என்ன பண்டிதரே, எப்படி இருக்கு? இப்ப புரிஞ்சுதா இந்த தாத்தாச்சாரியார பகைச்சுக்கிட்டா உன் நிலைமை என்ன ஆகும்னு? அந்த மரத்தோட நிழல் தெரியுதா உனக்கு? அந்த மரத்தோட நிழல் இந்த கல்லுக்கிட்ட வந்து சேர்றதுக்குள்ள உனக்கு பெரிய சத்தம் ஒண்ணு கேட்கும். இந்த பூமியே அதிர்ற மாதிரி இருக்கும். தூரத்துல இருந்து ஒரு பெரிய யானை கூட்டம் இந்த பக்கம் வரும். அதுங்க உன்னை மிதிச்சு நசுக்கி உன்னை சட்னி ஆக்குனதுக்கு அப்புறம்தான் அதுங்க இங்கிருந்து போகும். <laughs> உனக்கு பிடிச்ச தெய்வத்தை வேண்டிக்க ராமா, உன்னோட சாவு நிச்சயம். உனக்கு நிச்சயமான இந்த சாவுல இருந்து அந்த கடவுள் கூட உன்னை காப்பாத்த முடியாது. கடைசியா சொல்றேன், அடுத்த ஜென்மத்துல தப்பு பண்ணிட்டு என் முகத்துல முழிக்காத. அப்படி செஞ்ச இதை விட பயங்கரமான சாவை உனக்கு பரிசா கொடுப்பேன். நீ சாகணும் ராமா, நிச்சயமா சாகணும்.
இப்படியே என் பேரை பாடிக்கிட்டே போங்க குருவே, உங்களுக்கு மோட்சம் நிச்சயம் கிடைச்சிடும். ராமா ராமா ராமா.
நிறுத்து, வாங்க. ம்.
எதையாவது ஒண்ணு பண்ணு ராமா. அந்த Thathacharya எப்படி மாட்டி விட்டுட்டாரே. இனி சாவுல இருந்து நம்மள யாராலையும் காப்பாத்த முடியாதுன்னு நினைக்கிறேன். அந்த கடவுளே நினைச்சாலும் முடியாது. கோவிந்தா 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 கோவிந்தா. ராமா ராமா,
என்னாச்சு? ஏதாவது நாய் வந்துடுச்சா?
நாயா?
ஆமா, இப்பெல்லாம் பெரிய ஆபத்து வருது நாய்களால தானே. பெருசா வேலை இருக்கிற மாதிரி இங்க வந்து நம்மள மோப்பம் புடிச்சிட்டு கல்லோ பாறங்கல்லோ நினைச்சு அசிங்கம் பண்ணிட்டு போயிடும்.
அட கடவுளே, என்னை ஏன் இவகிட்ட இப்படி மாட்டி விட்டுட்ட? போயும் போயும் இந்த உலகத்துல நான் இவனுக்கு தான் குடுமையா பிறக்கணுமா? இவன் ஒண்ணும் பண்ண மாட்டான். கடவுளே, நீதான் என்னை எப்படியாவது காப்பாத்தணும்.
கடவுளுக்கு உன் புலம்பல் கேட்டுடுச்சு பட்டு, பொழைச்சுக்கிட்ட போ.
பொழிச்சுக்கிட்டனா? எப்படி?
கொஞ்ச நேரம் பேசாம வாய மூடிக்கிட்டு நடக்கிற வேடிக்கையை பாரு. மந்திரம் தந்திரம் அதிசய எந்திரம் டூம் டாம் டும் டடாம். நேராயிடு நேராயிடு, சீக்கிரம் நேராயிடு. <laughs> தப்பா எடுத்துக்காம சின்ன உதவி செய்யுங்களேன். என் மூக்க சொரிஞ்சு விடுறீங்களா? ரொம்ப அரிப்பா இருக்கு. ஓ, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
தெரியாம கேக்குறேன், இது ஏன் இப்படி இருக்குது?
ஏன் இப்படின்னா வெளியில இருக்கிறத கேக்குறீங்களா, உள்ள இருக்கிறத கேக்குறீங்களா?
எதுவா இருந்தாலும் ஏன் இப்படிங்கிற?
என் பிரச்சனையை என்னன்னு சொல்ல, ரொம்ப வருஷமா இடுப்பு வலியால அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களை மாதிரியே எனக்கும் கூன் விழுந்ததால குனிஞ்சுக்கிட்டு நடக்கிறேன்.
அப்புறம்
நீங்க நிறுத்தாதீங்க, சொரிஞ்சுக்கிட்டே இருங்க.
சொரீர சொரீர. அதுக்கப்புறம்
அதுக்கப்புறமா ஒரு பெரிய வைத்தியரை சந்திச்சேன். அவர்கிட்ட என் பிரச்சனைய சொன்னேன். என்னோட கூனை போக்குறதுக்கு ஒரு நல்ல உபாயம் சொன்னாரு.
என்ன உபாயம் சொன்னாரு?
நீங்க சொரிஞ்சுக்கிட்டே இருங்களேன்.
ஆ சரி, உபாயம் என்னன்னு சொல்லுங்க.
இதான் நீங்க பாக்குறீங்களே, இப்படி கழுத்து வர குழி தோண்டி ஒரு நாள் பூரா அந்த குழியில இறங்கி கழுத்து வர புதைச்சுக்கிட்டு அவரு சொன்ன மந்திரத்தை ஜபம் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா எனக்கு விழுந்த கூன் நிரந்தரமா போயிடும்னு சொன்னாரு. அப்புறம் வாழ்நாள குனிஞ்சு நடக்க வேண்டிய அவசியமே இருக்காது.
வித்தியாசம் தெரிஞ்சுதா?
ஓஹோ, ரொம்ப சுகமா இருக்கு. அப்படியே சொரிஞ்சுக்கிட்டே இருங்க.
நான் சொல்லிடுறேங்க, உங்க கூண்ல ஏதாவது வித்தியாசம் தெரிஞ்சுதா?
கூன் சரியாச்சான்னு என்ன கேட்டா என்னால எப்படி சொல்ல முடியும்? அதான் பாக்குறீங்களே, மண்ணுல புதைஞ்சு இருக்கேனே. நீங்க ஒண்ணு பண்ணுங்க, என்ன இந்த குழியில இருந்து வெளியில எடுங்க. அவரு சொன்னது உண்மையா இல்லையான்னு நாமளே கண்ணால பாத்துருவோம். வாங்க, உதவி செய்யுங்களேன்.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
ஓ அடடா, ஆஹா, போயிடுச்சு. என் கூன் சரியா போயிடுச்சு. என் முதுக பாத்தீங்களா? இனிமே நான் நிமிர்ந்து நடக்க முடியும். இனி குனிய வேண்டிய அவசியமே இல்ல.
ரொம்ப சந்தோஷம் ஐயா, வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் பெரியவரே. இத்தனை வருஷத்துல நான் நேரா நிக்கிறத பார்க்கக்கூடிய ஒரே ஆளு நீங்க தான். அது மட்டும் இல்லாம மூக்கையும் சொரிஞ்சு விட்டீங்க. உங்களுக்கு நான் ஏதாவது பண்ணி ஆகணுமே, சொல்லுங்க. நான் உங்களுக்கு என்ன கைமாறு செய்யணும்? யோசிக்காம சொல்லுங்க.
இன்னும் என்ன வேடிக்கை பாக்குற? முதல்ல இங்க இருந்து கிளம்பு.
தெரியும் தெரியும், கொஞ்ச நேரம் சும்மா இரு.
நான் எதுவும் உங்ககிட்ட சொல்லவே இல்லையே.
ஆஹா, ஆனா நான் உங்க மனசுல இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டேனே, அதான விஷயம். உங்க முகத்துல தெள்ள தெளிவா தெரியுது, நீங்களும் இந்த மாதிரி வைத்தியம் பண்ணிக்க ஆசைப்படுறீங்க. என்கிட்ட இருந்து அந்த மந்திரத்தை தெரிஞ்சுக்கிட்டு நான் பண்ண மாதிரியே நீங்களும் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அதனால உங்களுக்கு வந்த குணம் போயிடும். அப்படிதானே? அப்படிதானே?
ஆமாய்யா, எனக்கும் அந்த ஆசை இருக்கு.
வெளியில தெரியல, ஆனா நீங்க ரொம்ப உஷாரு. சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்க நினைக்கிறீங்க. ரொம்ப விவரமான பெரியவர் நீங்க. வாங்க, வந்து குழியில இறங்குங்க.
எப்படி இருக்கு?
ரொம்ப சுகமா இருக்கு. நல்லா வெத வெதன்னு இருக்கு. என் கூணும் சரியாயிடுங்கிற நம்பிக்கை வந்துருச்சு. இதுக்கப்புறம் நானும் நேரா நிமிர்ந்து நடப்பேன். உங்களுக்கு கோடான கோடி நன்றிய சொல்லிக்கிறேன்.
அட என்னங்க நீங்க, எதுக்கு நன்றி எல்லாம்? மனுஷாளுக்கு மனுஷால் உதவி. சரி, உங்களோட பேர் என்ன?
சித்தாப்பா.
இருக்கட்டும் இருக்கட்டும். பிள்ளைங்களுக்கு பேர் வைக்கும் போது அப்பா அம்மா தெரிஞ்சா வைக்கிறாங்க. ஆனா சிலருக்கு போற போக்குல பொருத்தமாயிடும். ஆயிடும் ஆயிடும். அது சரி, நீங்க எங்க இருக்கீங்க?
சருவோ நகர்.
சீக்கிரமா ராமா, நீயும் கிளம்பி என்னையும் கிளப்பி விடு.
கிளப்புறேன் கிளப்புறேன், கொஞ்ச நேரம் சும்மா இரு.
கிளப்புறீங்களா ஐயா? இப்பதானே குழியில இறக்குனீங்க.
இல்ல இல்ல, நான் கிளம்ப போறேன்னு சொல்றேன். வேலை இருக்குல்ல, நான் போயிட்டு வரேன்.
ஐயா எங்க போறீங்க? மந்திரத்தை சொல்லிட்டு போங்க.
மறந்துட்டேன், இருங்க சொல்றேன். மந்திரம் தந்திரம், அதிசய எந்திரம், டூம் டாம் டும் டடாம், நேராயிடு நேராயிடு.
மந்திரம் தந்திரம், அதிசய எந்திரம், டூம் டாம் டும் டடாம்,
அப்படிதான் நல்லா தம் புடிச்சு சொல்லுங்க. மேல கடவுளுக்கே கேட்கணும். நல்லா கத்தி சொல்லுங்க.
டூம் டடாம் நேராயிடு நேராயிடு, டூம் டடாம் நேராயிடு நேராயிடு, டூம் டடாம் நேராயிடு நேராயிடு, டூம் டடாம் நேராயிடு நேராயிடு. மந்திரம் தந்திரம் அதிசய எந்திரம், டூம் டாம் டும் டடாம் நேராயிடு. மந்திரம் தந்திரம் அதிசய எந்திரம், டூம் டாம் டும் டடாம் நேராயிடு.